வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நிச்சயமா எல்லோரோட வாழ்க்கையிலும் இன்றியமையாது. அந்த திருமண வாழ்க்கையில திருப்தியும் நிம்மதியும் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும். மேலும் நம்ம சேனல்ல துலா ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பயிற்சி பலங்களா பதிவிட்டாச்சு. பார்க்கல சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேருங்க. thulam ராசியில் பிறந்த நண்பர்களே, thulam rasi ராசிநாதன் யாரு? சுக்கிர பகவான். சுக்கிரன் எதுக்கெல்லாம் உரியவர் அப்படின்னு பார்த்தா களத்திரத்திற்கும் காதலுக்கும் உரிய கிரகம். அதனால காதல், அன்பு, அந்யோன்யம் கண்டிப்பா துளாராசிக்காரர்களுக்கு இருக்கும். அவர்களுடைய எதிர்பார்ப்பும் அதில் இருக்கும். கண்டிப்பா ஆப்போனன்ட்ல இருக்கக்கூடிய தன்னுடைய வாழ்க்கை துணையிடமிருந்தும் அதை எதிர்பார்ப்பார்கள். சோ வாழ்க்கை துணையை குறிப்பது ஏழாம் வீடு. துலாமிற்கு ஏழாம் வீடு எது என்றால் அது மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரே விஷயம்னா நமக்காக விட்டு கொடுக்க வேண்டும். அதைத்தான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா நம்ம எல்லாரும் வைப்போம். அப்படிப்பட்ட அந்த விட்டு கொடுப்பது எங்கே நிகழும், எந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க உங்களுடைய வாழ்க்கை துணை, அதை தெளிவாக தெரிந்து கொண்டால் வாழ்க்கை துணையை புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்காது, திருப்தியும் நிம்மதியும் உண்டு. அப்படிப்பட்ட விஷயத்துல ஃபர்ஸ்ட் ஒரு 4 விஷயம் இருக்குதுங்க. என்னன்னா, உங்களுடைய துளாராசிக்கு ஏழாம் வீடு மேஷம், மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் நாலாம் வீடான மகரத்தில் உச்சமடைகிறார். நாலாம் வீடுங்கிறது சுகஸ்தானம். அப்போ உங்க வாழ்க்கை துணை இந்த 4 விஷயத்தில் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதுலதான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அதுல முதல் விஷயம் சொத்து, நிலம். சொத்து பிரச்சனை அல்லது நில பிரச்சனை உங்க வீட்டிலாலும் சரி, உங்க வாழ்க்கை துணை வீட்டிலாலும் சரி ஆரம்பிச்சா அதுவே உங்களுடைய மன வாழ்க்கைக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கும். அதனால சொத்து, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் உங்களுடைய வாழ்க்கை துணை விட்டு கொடுக்க மாட்டார்கள். இரண்டாவது விஷயம் படிப்பு விஷயம். உங்களுடைய படிப்பு அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய படிப்பு அல்லது பிள்ளைகளுடைய படிப்பு, இந்த விஷயத்துல கொஞ்சம் அவர்களிடம் உடும்புப்பிடியாக இருப்பார்கள். அதுலயும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். மூன்றாவது விஷயம், தாய் மற்றும் தாய் வழி உறவுகளை விட்டு கொடுப்பது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு விஷயம். நான்காவது விஷயம், கண்டிப்பா வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்துல விட்டு கொடுப்பது என்பது குறைவாக இருக்கும். இந்த 4 விஷயத்திலும் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் எழலாம். சோ இந்த விஷயத்தை மட்டும் நீங்க சரிவர ஹேண்டில் பண்ணா போதும். ஆனா அதே செவ்வாய் பகவான் துலாமிற்கு 10ஆம் வீடான கடகத்தில் நீசம் அடைகிறார். அப்போ திருமண வாழ்க்கை திருப்தி பெறுவதற்கு திங்களூர் சென்று சந்திரபகவானை வழிபாடு செய்வது மற்றும் திருப்பதி சென்று பெருமாளை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண் தெய்வ வழிபாடை அதிகமாக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் பிரிசூடி இருக்கக்கூடிய காமாட்சி அல்லது ராஜராஜேஸ்வரி போன்ற தெய்வங்களை வணங்குகின்ற பொழுது திருமண வாழ்க்கையில் திருப்தியும் நிம்மதியும் கிடைக்கும். இன்னொரு மாற்று வழியாக சொல்ல வேண்டும்னா, குறிப்பா கடல் மற்றும் ஆறு ஏரி குளங்கள் இருக்கக்கூடிய மீன்களுக்கு கோதுமையில் ஏதாவது ஒரு தானியமோ ஏதாவது உணவோ செஞ்சு போட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில் ஏற்பட சங்கடங்கள் பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். பிரிந்த கணவனை ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. அந்த செவ்வாய் பகவான் கடகத்துல நீசம் அடைகிறார். அதனால வெளிநாடு சம்பந்தமான யோக வாய்ப்புகள், நீங்கள் வேறு இடத்திற்கு புலம்பெயர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீகத்தில் இல்லாம வேற ஒரு ஊருக்கு வேற ஒரு இடத்துக்கு நீங்க இடம் மாறி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது திருமண வாழ்க்கையில உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். மேலும் தவறாம நான் சொன்ன மாதிரி இந்த வழிபாடுகளை பண்ணும்போது திருப்தி நிம்மதி நிச்சயமான முறையில் கிடைக்கும். இந்த வழிபாட்டை பண்ணிங்க, திருமண வாழ்க்கையை மாத்திக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.